ஜாதகம் பார்க்குறதுக்கும் பிரசன்னம் பார்க்குறதுக்கும் என்ன மிகப்பெரிய வித்தியாசம் அப்படின்னா, ஜாதகம் என்பது வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய பலனை எடுத்து சொல்லும். பிரசன்னம் என்பது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை மட்டுமே மையப்படுத்தி அந்த சம்பவத்தை விரிவாக எடுத்து சொல்கிறதான் பிரசன்னம். அப்போது ஜாதகங்கிறது பிறந்த நேரம், இந்த பர்த் டீட்டெயில்ஸில் வச்சு பார்க்கக்கூடியது. இதில் வந்து ஒரு சில இடத்துல ஜாதகம் அந்த பிறந்த நேரம் மிஸ் ஆகிறதுக்கு நிறைய இடத்துல வாய்ப்பு இருக்குது.
ஒரு சிலர் பிறந்த நேரத்தை துல்லியமாக வச்சுருக்க மாட்டாங்க. ஒரு 5லேருந்து 5:30க்குள்ளே பிறந்திருப்பேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு அந்த பிறந்த நேரம் துல்லியமாக தெரியாது. அப்போ அந்த வகையில் இந்த பிரசன்னத்தில் பொறுத்த மட்டும் உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
ஆனால் பிரசன்னத்தில் அப்படி கிடையாது. நீங்கள் கேள்வி கேட்ட நேரமே அது பிரசவிக்கப்படுகிறது. அதனால் இதில் வந்து அந்த குழப்பத்திற்கு வேலை இல்லை. குறிப்பாக சோழி பிரசன்னத்தில் என்ன ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம், அது வந்து திருமண தடை இருக்குது அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டுதுங்கிறத மாதிரி வச்சுக்குவோம். ஒரு 2ஆம் இடத்துல ராகு கேது, 2, 8 வந்து ராகு கேது இருக்கிற மாதிரி ஒரு ஜாதகம் திருமண காலகட்டத்தில் திருமணம் தாமதமாகுது அப்படின்னு அணுகும்போது முதல்ல நம்ம கண் வந்து ராகு கேது மேலே தான் இருக்கும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, இது காளகஸ்தி போகணும், சர்வதோஷத்தை வந்து கழிக்கணும், அப்படி தான் வந்து பொதுப்படையாக ஒரு ஜோதிடர் அதை அணுகுவார். ஆனால் சோழி பிரசன்னத்தில் என்ன அப்படின்னா, அந்த தோஷம் நடைமுறையில் இருக்கா இல்லையாங்கிறத காட்டுது. ஒரு திருமண தடை ஏற்படுத்தினது அந்த ராகு கேதுவா இல்லை மற்ற தோஷமா, இல்லை வேறு வகை தோஷமா, அல்லது அந்த தோஷம் நடைமுறையில் இருக்கா இல்லையா, அந்த குறிப்பிட்ட சம்பவத்தை தடுத்தது எந்த தோஷம், என்ன கர்மா, என்ன கர்மாவால் அந்த திருமணத்தை தடை செய்யுது அப்படிங்கிறத மட்டுமே சுட்டி காட்டும். இப்போ ஜாதகத்தில் எடுக்க முடியாத பல விஷயங்கள் நம்ம soli prasannam மூலமாக பார்க்க முடியும்.